சொல்லுங்க சார்.
அவதூறு அதுக்காக புகார் மனு.
அவதூறு சட்ட நடவடிக்கை திருச்சி மாவட்டத்தில் நாங்கள் மூணு பேர்.
படி.
நான் ஆஃபீஸ் அழைச்சிட்டு போகிறேன் சார். நீங்கள் ப்ரெஸ் மீடியான்னு இருக்காங்க, நான் கூட்டிட்டு போகிறேன்.
நான் போயிட்டு வந்து பேசி
அது நீங்கள் ஐஏஎஸ்ல பர்மிஷன் வாங்கிட்டு இந்த இன்டர்கம்ல கேட்டுட்டு நான் கூட்டிட்டு போகிறேன்.
ஆ பத்து பேர் வந்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களே, திமுக பேச்சாளர் பேச்சாளர் அவர்கள் குடியானா குடியாத்தம் குமரன் அவர்கள் அவதூறாக பத்தொம்போதாம் தேதி Chennai three six three six ஜீரோவில் யூடியூப் சேனலில் தவறாக பேசியிருக்காரு.
குடியாத்தம் குமரன்.
அவர் மேலே நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் திருச்சி மாநகராட்சி ஆணையர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களை நாற்பது ஆண்டுகளாக பாதுகாத்து வந்தவர் மாண்புமிகு புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர்கள் தற்போதும் அம்மா தான் இருக்கிறார்கள். அவர்களை இப்படி எளிமையாக பேசி அவரை நடவடிக்கை சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது இல்லாமல் ஜீரோ கிரைம் அவர்களாகவே முன் வந்து இந்த நடவடிக்கை எடுக்குமாறு ச சட்டப்படி நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ள நாங்கள்லாம் மனு கொடுக்க வந்திருக்கோம்.
உங்க பேரு?
என் பேர் ஒத்தக்கடை செந்தில். மற்றும் கூட வந்திருக்கிறவங்க பேரை சொல்லுங்கள்.
இல்லை, வேணாம், நான் கேட்டேன்.